Hi, welcome to Gomz cooking channel. இன்னைக்கு நாம சுவையான டேஸ்டியான ஒரு சாம்பார் பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, வெந்தயம் சிறிதளவு, பெருங்காயம் சிறிதளவு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 10லேருந்து 12 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, 50 கிராம் வந்து தனியா மல்லி, மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன். வாங்க எப்படி செய்யறதுங்கள பார்க்கலாம். இது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. வாங்க பேன் சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம். ஓகே, பேன் சூடாயிடுச்சு. இதில் இப்போ இந்த கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு, துவரம் பருப்பு 2 ஸ்பூனு, வெந்தயம், இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோடவே மிளகு, சீரகம் ரெண்டுத்தையும் சேர்ந்து ஒரு 2 செகண்ட் வறுத்துக்கோங்க. இப்போ இதோட கூட வந்து பெருங்காயம் கொஞ்சம், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். இதை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணாதீங்க, உடனே வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ வந்து மல்லி வந்து சேர்த்துக்கோங்க. மல்லி சேர்த்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து கலர் மாறுறதெல்லாம் சேஞ்சஸ்லாம் தெரியாது, நல்லா வாசனை வரும். ஸோ அந்த மாதிரி வாசனை வந்தவுடனே அதோட மிளகாவையும் போட்டு ஃப்ரை பண்ணிட்டு இறக்கிடுங்க.
ஓகே, மல்லி இப்போ நல்லா வறுப்பட்டுடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை வருது. ஸோ இதை வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிப்போம். இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. தீ ரொம்ப அதிகமாக வைக்காதீங்க, லைட்டாக சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஸோ இதுவும் பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நல்லா ஆறட்டும். ஏன்னா நல்லா ஆறுனா தான் வந்து ஒரு 10 டேஸ்க்கு நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா ஆற வச்சு மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்க, சூப்பராக சாம்பார் பொடி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 10 to 15 டேஸ்க்கு நல்லாயிருக்கும். இது நீங்கள் மிளகாத்தூள் யூஸ் பண்ண தேவையில்ல சாம்பாருக்கு. நீங்கள் இந்த சாம்பார் பொடியை நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணலாம். சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ஓகே, என்னோடய வீடியோஸ் பாருங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். Thank you.